எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel வழியாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு நம்மளுடைய சேனலில் இப்பொழுது முதலாவதாக வீடியோவை பதிவேற்றம் செய்கிறோம். ரொம்ப நாள் கேப் விழுந்துருச்சு. நிறைய ரசிகர்கள் வந்து ஏன் வீடியோஸ் போடல அப்படின்னு கேட்டீங்க. சில பர்சனல் இஷ்யூஸ் காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலினுடைய வளர்ச்சியை இன்னும் மேம்படுத்துறதுக்காக சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் தான் இவ்வளவு நாள் நாம் பொறுத்தோம். இனி வரும் நாட்களில் தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் உங்களுக்காக கொடுத்து கொண்டே இருப்போம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய மேலான ஆதரவை நம்மளுக்கு கொடுப்பது மட்டும்தான். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தீபாவளி திருநாளாகப்பட்டது இன்னும் சில நாட்களில் வரப்போகிறது. சொல்லணும்னா அக்டோபர் இருபதாம் தேதியன்று தீபாவளி பண்டிகை மிகவும் சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு வருடந்தோறும் வரக்கூடிய ஒரு தீபாவளி திருநாள் என்பதை விட இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த தீபாவளி திருநாளாகப்பட்டது விசேஷமானதாகவும், அதே மாதிரி பல பேரினுடைய வாழ்க்கையிலே விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாகவும் பார்க்கப்படுகிறது. யோகங்களை அள்ளி கொடுக்கும் ஒரு திருநாளாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படி என்னங்க இந்த தீபாவளி திருநாளுக்கு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவக்கிரகங்களில் கர்மகாரகன் என்று அழைக்கக்கூடியவரும் நீதிமான் என்று அழைக்கக்கூடியவரும் ஈஸ்வர பட்டம் பெற்றவராகிய சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தற்போது மீன ராசியில பயணித்து வருகிறார். இந்த ராசியில தான் சனி பகவான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இருப்பார். இந்த ராசியில அவர் பயணம் செய்யும் பொழுது மற்ற கிரகங்களினுடன் ஒன்றிணைந்தாலோ அல்லது பார்வையின் மூலமாகவோ பல யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் வரும் அக்டோபர் இருபதாம் தேதி அன்று வரும் தீபாவளி பண்டிகை திருநாளில் சனீஸ்வர பகவான் ஒரு தன ராஜயோகத்தை உருவாக்கப் போகிறார். இந்த தன ராஜயோகத்தின் மூலமாக ஒரு மூன்று ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெற உள்ளார்கள். குறிப்பா தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி வேலை செய்பவர்கள், அடிமை ஜீவிதம்னு அதை சொல்லுவோம், அடிமை ஜீவனம் அப்படின்னுட்டு. சொந்தமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது வந்து சுய வேலை வாய்ப்பு. மற்றவர்களுக்கு கீழே வேலை செஞ்சோம்னா அடிமை ஜீவனம்னு சொல்லுவோம். இப்படி சுயதொழிலாகட்டும் அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நிதி ஆதாயங்களை மேம்படுத்தவும் சனி பகவான் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளிக்கு பிறகு சனீஸ்வர பகவானினுடைய தன ராஜ யோகத்தால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மேன்மையான நிலைக்கு செல்லப்போகிறார்கள். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. சரிங்களா? சரி, யார் யார் இந்த மூணு ராசிக்காரங்க அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசிக்கார நண்பர்கள். ரிஷபம் என்று சொன்னாலே ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரனோட ராசி ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணுறவங்க. அதே நேரத்தில் நம்ம வாழ்கிறதுக்காக வேலை செய்கிறோம். ஆனால் ரிஷப ராசிக்காரங்க வேலை செய்கிறதுக்கு தான் பிறவியே எடுப்பாங்க. கடுமையான உழைப்பாளிகள். நான் என்ன சொல்லுவேன், எறும்பு ராசின்னு சொல்லுவேன் ரிஷபத்தை. எறும்புக்கு ஓய்வு கிடையாது, எறும்புக்கு ஓய்வு கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ரிஷபராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களிடத்துல இயற்கையாகவே பணம் சேரும். அதை சேர்த்து வைக்கிறாங்களா அழிக்கிறாங்களா அது அவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் இருந்தாலோ அல்லது அவர்களோடு பழக்கம் வச்சால் கூட நம்மளுக்கு அதிர்ஷ்டம். ரிஷபம் துலாம் ரெண்டுக்கும் இந்த அதிர்ஷ்டம் உண்டு. துலாமும் சுக்கிரனோட ராசி தான். ஏன்னா இந்த ரெண்டு ராசிகளையும் ஆளுமை செய்பவர் சுக்கிரன், சுக்கிராச்சாரியார். சுக்கிரன் என்பவர் சுகபோகங்களின் அதிபதி.
இந்த சுக்கிரனினுடைய ராசியை கொண்ட இந்த ரிஷப ராசிக்காரர்களோடு நாம் பேச்சுவார்த்தை வச்சு நட்பை வளர்த்துக்கிட்டாலே நமக்கு யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் இந்த தீபாவளி திருநாள் அன்று மிகப்பெரிய ராஜ யோகம் அடிக்க போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சனி பகவான் உங்கள் ராசியில லாப வீட்டில் இருக்கிறாரு. இதன் மூலமா உங்களுடைய வருமானம் பன்மடங்கு உயரும். ரிஷபராசிக்காரங்க மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா தீபாவளிக்கு பிறகு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற அளவிற்கு வருமானத்தில் மிகப்பெரிய அளவுக்கு உயர்வு ஏற்படும். சார், நாங்கள் பணி புரிஞ்சிட்டு இருக்கிறோம், அடிமை ஜீவனம் செஞ்சிட்ருக்கிறோம், அப்போ எங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட பாஸோட நல்ல ஒரு பார்வையால் உங்களுக்கு உங்கள் மேலே வச்ச நன்மதிப்பால் உங்களுக்கு அவர் ப பதவி உயர்வு கொடுப்பார். செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலைமை பன்மடங்கு அதிகரிப்பதே உங்களால் பார்க்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகளில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா, லேண்டில், கோல்டில், எதுலனாலும் முதலீடுகளை இதற்கு முன்னாடி செஞ்சு வச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனிவரும் நாட்களில் அற்புதமான அளவிற்கு அதில் லாபம் கிடைக்கும். சொல்லப்போனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய தீபாவளி சனி பகவானால் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புதமான தீபாவளியாக சொல்லப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்று பார்த்தால், தீபாவளிக்கு முன்னாடியோ அல்லது தீபாவளி வந்துட்டு பிறகும் கூட சனிக்கிழமை தவறாமல் சனீஸ்வர பகவானை பிரார்த்தித்து வாருங்கள். நல்லெண்ணெய் தீபம் போட்டு சனீஸ்வரரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் அற்புதமான யோகத்தை அவர் மேலும் அள்ளி கொடுப்பார். ரைட்டா? அடுத்து ரெண்டாவது ராசி யாருங்க அப்படின்னு கேட்டா, வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கும் ஓய்வே இல்லாத ராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கார நண்பர்கள். பொதுவாக பன்னிரண்டு ராசிகளில் மகர ராசியை இளமையான ராசின்னு சொல்லுவோம். முதுமையிலும் இளைஞனை போல உழைப்பிலும் சரி மனதளவிலும் சரி செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பிலேயே தைரியமும் அதிகம், வீரமும் அதிகரிக்கும், அதிகமாக இருக்கும். இவங்க செய்கிற வேலையாகட்டும் அல்லது தொழிலாகட்டும் இயற்கையாகவே தங்களுடைய உழைப்பின் மூலமாக வளர்ச்சியை காட்டும் அற்புதமான திறமைசாலிகளாக இவர்கள் இருப்பார்கள். நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். அதன் மூலமாக நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். எதிரிகளையும் நண்பராக்குவார்கள். மேலும் எதிரிகள் இருந்தால் அவர்களை வீழ்த்துவார்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இயல்பிலேயே சமுதாயத்தில் நல்ல பேர் இருக்கும். இவ்வளவு சிறப்பினை இயல்பாகவே பெற்றவர்கள் தான் மகர ராசிக்காரங்க. அவங்களுக்கு வரக்கூடிய தீபாவளி திருநாள் அன்று சனீஸ்வர பகவானால் ஏற்படும் தன ராஜ யோகத்தால் புதிய வீடு வாங்கும் யோகம் வரலாம், வாகனம் வாங்கும் யோகம் வரலாம், அல்லது விலை உயர்ந்த ஏதேனும் ஒரு ஆடம்பர பொருளை வாங்கும் யோகம் கண்டிப்பாக வரும். பல வழிகளிலிருந்து, உதாரணத்துக்கு வெளியில பணத்தை கொடுத்துருப்பீங்க, வராமல் இழுபறியாக இருந்துகிட்ருக்கோம். எதுலையாவது முதலீடு பண்ணியிருப்பீங்க, அதை சேல் பண்ண நினைப்பீங்க, சேல் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதாவது பணம் லாக் ஆகிடுக்கும் ஒரு சில இடங்கள்ல. அப்படி பணம் எங்கெங்கெல்லாம் லாக் ஆகிட்டு இருந்ததோ அது எல்லா இடத்துலேருந்தும் உங்களை அந்த லாக்கை உடைச்சிட்டு பணம் உங்களை தேடி வரக்கூடிய விஷயம் இந்த தீபாவளி திருநாளுக்கு பிறகு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு நான்கு மடங்கு அதிகரிக்க போகிறது வரும் தீபாவளிக்கு பிறகு. நீங்கள் என்ன செய்யலாம்? அதே மாதிரி தான் சனிக்கிழமை தோறும் தீபாவளிக்கு முன்னாடியும் சரி, தீபாவளி தொடங்கிய அப்புறமும் சரி, சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு வாங்க. சிறப்பான யோக பலன்கள் மேலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மிதுன ராசிக்கார நண்பர்கள், புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள் மிதுன ராசிக்கார நண்பர்கள். பொதுவாக நாம் மிதுன ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா சாஃப்ட் நேச்சுரல் மைண்ட் கொண்டவர்கள். அதாவது இயல்பிலேயே ரொம்ப கூச்ச சுபாவமும் பண்பானவர்களாகவும் அழகு நிறைந்தவர்களாகவும் அனைவருக்கும் இஷ்டமானவர்களாகவும் இருப்பார்கள். எல்லா துறையிலையும் பாருங்க, மிதுனம் அல்லது கன்னி ராசிக்காரங்க ஒருத்தராவது இருப்பாங்க. Because இவர்கள் ரொம்ப ஒரு எல்லாராலும் விரும்பப்படக்கூடியவர்கள். சில பேரோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவங்களோட பழகணும்னு தோணும். சில பேரை பார்த்தீங்கன்னா ஓங்கி அரையணும்னு தோணும். இவங்க மொத ரகம் மிதுனம் கன்னி. இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்வைக்கே ரொம்ப ஒரு வசீகரமாக இருப்பாங்க, தேஜஸோடு இருப்பாங்க.
இவங்களுக்கு இயல்பிலேயே நல்ல இடத்துல இருப்பாங்க. மிதுன ராசி கன்னி ராசி ரெண்டு பேரும் இயல்பிலேயே ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு பொசிஷன்ஸில் ஒரு நல்ல ஒரு தொழில் செய்வாங்க. ஹார்ட் ஒர்க்கை விட இவங்க ஸ்மார்ட் ஒர்க் நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. இவங்களுக்கு வரக்கூடிய தீபாவளிக்கு பிறகு ஏற்படுற தன ராஜ யோகத்தால் பண மழை கொட்ட போகுது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, பண மழைங்கிறீங்களே அப்படின்னா உண்மை, நூறு சதவீத உண்மை. உங்களுடைய வேலையிலும் தொழிலிலும் நீங்கள் நல்ல வெற்றியோடு நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். நல்ல சம்பளத்தோடு உங்களுக்கு நல்ல வேலை உங்களின் வீடு தேடி வரும். அதே மாதிரி ஓனாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறங்க அப்படிங்கிறவங்க வாடிக்கையாளர்களை அதிகமாக பெறுவீர்கள், இரட்டிப்பு லாபத்தை பெறுவீர்கள். பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சனீஸ்வரனின் தனராஜயோகத்தால் பதவி உயர்வு கிடைக்கும். சொந்தமாக தொழில் தொடங்க வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிதி நிலைமை பன்மடங்கு உயரும். இன்னும் சொல்லப்போனால் குப்பையில் இருப்பவன் கோபுரத்தில் அமரும் யோ பரிகாரமாக செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்களுக்கு அவர் மென்மேலும் அனுகூலத்தை அள்ளி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த மூணு ராசிக்காரர்கள் தான் வரும் தீபாவளிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை ஸ்வீகரிக்க போகக்கூடிய ராசியினர். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்துக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வரக்கூடிய தீபாவளி எல்லோருக்கும் வசந்தமாக அமையணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தானே நல்லது சொல்லியிருக்கீங்க, நாங்களாம் எங்கே போவோம் அப்படின்ட்டு சில பேர் கேட்கலாம். வருத்தம் வேண்டாம். சனீஸ்வர பகவானை நீங்களும் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மற்ற ராசிக்காரர்களும் வழிபட்டு வந்தீர்களே ஆனால் அவரும் உங்களுக்கு யோக பலனை அள்ளி கொடுப்பார். ஏன்னா சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஸோ எல்லாருக்குமே ஒரு கட்டம் ஏறுமுகமாக இருக்கும், ஒரு கட்டம் கொஞ்சம் கீழே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தீபாவளிக்கு பிறகு இன்னும் நல்ல ராஜ யோகம் வரப்போகுது. தீபாவளிக்கு உள்ளேயே அந்த ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தீபாவளிக்கு உள்ளவே இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளவே உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் வளர்ச்சிகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.